தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காத்திருக்க கற்றுக்கொள், எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. உன் பொறுமையே உனது வெற்றி. என்னை ஆத்மார்த்தமாக வணங்கும் பக்தனுக்கு அவன் செல்லும் வழி எங்கும் நான் காட்சி தருவேன். இதுவே அவன் என்னை பரிபூரணமாக வணங்குவதற்கு சாட்சி. தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதில் எவ்வளவு வலிகளை நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னோடே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பு.